வந்து இங்க திமுக ஆட்சியில் இருந்தாலும் மத்திய சர்க்கார் வந்து, அதாவது மோடி சர்க்கார் வந்து இங்குள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அவங்க எல்லா விதமான சலுகையும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கு. இவங்க அதுக்கு மேல இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி இவங்க செஞ்சதா சொல்லிக்கிறாங்க தவிர்த்து அது இவங்க எதுவுமே செய்யறது கிடையாது. அதையும் மீறி மக்களுக்கு ஏதாவது நல்ல நல்ல திட்டங்கள், நல்ல சலுகைகள் அறிவிக்கப்பட்டுச்சுன்னா அதை எப்படி தடுக்கணும், இல்ல அதை எப்படி மூடி மறைக்கணும் தான் இந்த திமுக அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஜாதி கட்சி அரசியல் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனால இன்னும் இந்த திராவிட கட்சிகளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு. மோடிஜி அவர்களால் இதெல்லாம் தகர்த்தப்படும். இதே ஜாஃபர் சாதிக் அவர் வந்து பிடிபட்டது எங்கன்னா குஜராத்ல. அது பிடிச்சது யார் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தை சேர்ந்த அதிகாரிகள். இதுவே இங்க வந்து, அதாவது இங்க சென்னையில பிடிபட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், நம்ம திமுக அமைச்சர்களோட பலத்தை வச்சு இல்ல இது வந்து போதைப் பொருளே கிடையாது, இது வந்து அந்த தேங்காய் துருவலுக்கான அந்த ஃபுட் ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மூடி மறைச்சிருப்பாங்க. டைரக்டர் அமீர் பாத்தீங்கன்னா அவர் தான் எல்லாத்தையும் கூட்டு போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அவர் இன்னும் சுதந்திரமா வெளியே போயிட்டு வந்துட்டு தான் இருக்காரு. அவர் முதல்ல விசாரிச்சிருக்கணும்ல. தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இது வரைக்கும் என்ன விசாரணை நடத்திருக்கு? DMK வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது, அதிமுக ஆட்சியில இருக்கும் போது பெட்டி கடையில போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு, சாக்லேட்ல இதெல்லாம் விற்கிதுன்னு சொல்லிட்டு அப்ப பாத்தீங்கன்னா DMK பெரிய அளவுல வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் கையெடுத்து கையில எடுத்தாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் முதல்வரா இருந்தாரு. உடனே வந்து அதை தடை பண்ணி அதை என்னென்ன நடவடிக்கை இருக்குமோ எடுத்தாங்க. திராவிட கட்சியில் உள்ள அரசியல் தலைவர்கள் வந்து மாத்தி மாத்தி பேசிக்குவாங்க. நாங்க தேவைன்னா அப்ப நாங்க அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. இப்ப கூட்டணி தேவையில்லைன்னே இது உடனே இல்ல சிஏனால பாதிப்பு இருக்கு, சிறுபான்மையினர் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நாங்க முன்னாடி நிற்போம். இத்தனை நாள் நீ எங்க போன? இன்னும் சொல்ல போனா இத்தனை ஆண்டு காலம் சிறுபான்மையினர்களுக்கு, அதாவது இந்த திராவிட கட்சிகள் திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், ஒருத்தனும் சிறுபான்மையினர் குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுமே பண்ணல சார். இஸ்லாமியர் எங்களோட தோழர்கள், இஸ்லாமியர்கள் எங்களை அது இப்படின்னு சொல்லி, ஆனா எந்த ஒரு முக்கியத்துவமும் இந்த திராவிட கட்சிகள் கொடுக்கறது.